நாகை மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் திட்டச்சேரி பேரூராட்சி தைக்கால் தெருவில் அமைந்துள்ள மகா காளியம்மன் கோயிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு மஞ்சள் பொடி, மாப்பொடி, பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், திரவிய பொடி உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் சிறப்பலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் கோவில் வளாகத்தில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சுமங்கலி பெண்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகிகள், கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
இது மங்களகரயுதானே விசுவாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயன வருஷ ருதோ சிம்மமாசே கிருஷ்ணபக்தே வாசரஸ்து பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இது நாம அலங்கிருதாதி வதுவாகன வஸ்து வாகனாதி. மூக்கை விட்டாதான் அப்புறம் காதை பிடிக்க முடியும். மூக்கை பிடிச்சிக்கிட்டே காதை பிடிக்க சுவாமி கொடுப்பார். அதனால விளக்கு பூஜையில முழுமையா உங்களுடைய பூஜையில நீங்களே பிரார்த்தனை பண்ணி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ண போறீங்க. பிரசாத பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் தினே தினே வியாபாரத்திலே அமோ மங்களலட்சுமி மகாலட்சுமி அனுகிரக பிரசாதேனாம் பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் லோக க்ஷேமார்த்த சித்தியர்த்தம் குலதெய்வதா இஷ்டதெய்வதா பாரம்பரிய தேவதாம் நைவேத்யானந்தரம் ஆடபணீயம் சமர்ப்பயாமி. பூர்வவஸ்வரோ பூர்வவஸ்வரோ பூர்வவஸ்வரோ. நைவேத்தியம் பண்ணீங்க. வலது இடது கையில பண்ணினீங்க, வலது கையில நைவேத்தியம் பண்ணீங்க. அஸ்ரேனா மகாவிக்னேஸ்வராய நமஹ. மகாநைவேதனம் நைவேதமிருதம் ஸ்வாஹா. அமிர்தத்தாய ஸ்வாஹா. அமிர்தம் நமசே. அமிர்தம் நைவேத்யானந்தரம் ஆடபணீயம் சமர்ப்பயாமி. நீர் எடுத்து பிரிங்க. 3 தடவை நீர் பிரிச்சு ஜலத்தை பூமியில விடணும். அந்த பஞ்சபாத்திரத்தோட ஜலத்தை 3 தடவை எடுத்து நீர் பிரிச்சு பூமியில விடணும். ஓம் மகாவிக்னேஸ்வராய நமஹ. மகாநைவேதனம் நைவேதமிருதம் ஸ்வாஹா. அமிர்தத்வாய ஸ்வாஹா. அமிர்தம் நமகே அமிர்தம் நைவேத்யானந்தரம் ஆடபணீயம் சமர்ப்பயாமி. ஓம் பூஹ சிவ சிவ சிவாய நமஹ. பூர்வவஸ்வரோ பூர்வவஸ்வரோ பூர்வவஸ்வரோ. எல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டீங்களா? ஆரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தர்த்தம் இட்டகாமியாப்த சித்தியர்த்தம் குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதா அனுகூல்ய பிரசாதேனாம் பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டம் இதே திக்பந்தனாக. அர்ச்சத்தை என்ன பண்றீங்க? அப்படியே கை எடுத்துட்டு, கை எடுத்துங்க, எடுத்துட்டு எல்லா அர்ச்சதையும் புஷ்பத்தையும் வலது கை சோத்து கையில போட்டுங்க. அர்ச்சதை புஷ்பம் எல்லாத்தையும் சோத்து கையில போட்டுங்க. சோத்து கையை மூடி ஐயா காமிச்சா போடுவோம். அப்படியே ரெண்டு கை கொண்டு வலது கால் முட்டியில வச்சுக்கணும். சோத்துங்கால் முட்டி, ஆமா வலது கால் முட்டி சோத்துக்கால் முட்டியில வச்சுக்கோ. சோத்தங்கால் முட்டியில வச்சுக்கோ. ரெண்டு கை கொண்டு போய் வச்சுட்டீங்களா? நீங்க ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் வச்சுட்டீங்களா? எல்லாம் ஒருமித்தமா தான் செய்யணும். இது வந்து கூட்டு வழிபாடு என்று சொல்லக்கூடிய விளக்கு பூஜைங்கிறது.